அது என்னத்து கேட்குற இது தெரியுதா? அப்போ நல்லா தெரியுதா? நான் நேற்று 4 மணிக்கு எந்திரிச்சு எப்படி சொல்கிறது, ரெஸ்ட் ரூம் போனேன். போயிட்டு வந்துட்டு கதவு ஓப்பனில் இருக்குதுன்னு போய் பார்த்தா கதவு கூமுக்கு பட்டா அடிச்சிச்சு. அந்த இடத்துல கதவுக்கு அடிச்சிருச்சு விக்கிங்க பாரு அந்த கோடு இது சீனி பண்டைய அந்த கோடு வலி. நான் கூட நத்தது ரத்தம் அது வருதோ வருது, அதுதான் மூக்குக்கு வரடி ரத்தம் அது வருதோ வருதோ. நானும் தொட்டு தொட்டு தூக்கத்துலயே பார்த்தா ஜில்லுன்னு ஆகுதா ஜில்லுன்னு ஆகுதான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வலி விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது விக்கி. அத்தைக்காரன் உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா எனக்கு வலிக்குது. ஐயோ சீனி பாண்டி. மல்லிகைப்பூ வாசனை மல்லிகைப்பூ வாசனை இங்கே வருது பெங்களூருக்கு. அப்படியா? சரி, மதுரை மல்லியில் அதனால வாசம் அப்படி தான் இருக்கும். நான் வந்து கூப்பிடும்போது நீ இல்லை பிள்ளை அண்ணே, சாரி நீ. ம். ஓகேண்ணே ஓகேண்ணே. ஐயோ கபாலம் கலக்கி விட்டதில் நித்தியே கலக்கி போச்சு விக்கிய. ஆமாம் ஆமாம். ஆடி அமாவாசைக்கு என்ன கோயிலுக்கு போக போகிற பொண்டாட்டி எவன்டாவன்? ஆடி அமாவாசைக்கா போகலாம். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு தான் போகலான்னு இருக்கேன். அத்தக்காரு மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே சாங்ஸ் ரீல்ஸ் பண்ணுங்க. மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, எப்போ வர போகிற மாமா எப்போ வர போகிற? அடே தூக்கி ஏடா போட மூஞ்சி பாரு மோக்கடை பாரு லூஸ் செருப்பு கழட்டி வச்சு கெட்ட வார்த்தை பேசினேன் போட. சில குட்டிகளாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்பர்ஸ் லைக் பண்ணுங்க, மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி உங்களோட அன்பான மொத்தத்தை அக்காவுக்கு மொத்தமாக வழங்கிவிட்டு செல்லுங்கள். கெட்ட வார்த்தை தெரியாமல் பேசிட்டேன். அது மகாலிங்கம் கோயிலுக்கு போயிட்டாங்க. அப்படியா? நீ சுத்துடா, சுத்து சுத்து, நீ சுத்திட்டே இரு. சசி நேத்து நீ தட்டு கழுவி இருக்க மாட்டியே நக்கிட்ட. ஆமா கண்டுபிடிச்சிட்டியா? சரி சரி, கண்டுபிடிச்சிட்டுக்கிறான் பாரு. நீ நம்ம வம்சம் மாட்டேங்குது, நீ அப்படித்தானே வைக்க. எல்லாரும் நாளைக்கு என்ன ஆடி அமாவாசை எங்கப்பா போகிறீங்க? நாளைக்கு ஆடி அமாவாசை, நான் வேறு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். வீடு துடைச்சா மட்டும் போதும் நண்பர்களே. வீடு துடைச்சிட்டுனா எனக்கு வேலையே முடிஞ்சுது. ஆமாம் நண்பர்களே, வீடு துடைக்கணும், முதல்ல வீடு துடைக்கணும். வீடு துடைச்சேன்னா எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி எனக்கு. அன்பு சகோதரி திருவேற்காடு கருமாரியம்மன் துணையும் ஆச்சு. ஆமாப்பா ஆமாப்பா, கருமாரியம்மன் நம்ம நளினி மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மடிப்பிச்சு எடுத்துட்ருக்காங்க. நான் வேண்டாம் நக்கி நக்கி. ஆமாம், சுசி பேர் என்னான்னு மாமனே மாமனே உங்கிட்டே உத்தமா. எவனா கெட்ட வார்த்தை பட்டி ஒரே அடி அடிச்சுன்னா பேக்கரி எலும்புலாம் உடஞ்சி போயிடும். சரிங்களா? ஓகேங்க மேடம். ஆ அப்படியா? ஏய் கெட்ட வார்த்தை போடக்கூடாது போங்க. 500வது லைக்கு யாரு? 500 500 500 500 ரூபாய் 5 ரூபாய் திருவேற்காடு கோவில் நளினி பார்த்தேன். அப்படியா? நம்மளும் டொனேட் பண்ணும் விக்கி. ஏதாச்சும் ஒரு 500ஆச்சும் நம்மளோட காசு அந்த கோயில் கட்டுறதுக்கு நம்மளோட காசு இருக்கணும் விக்கி. உனக்கு அந்த கோயில் தெரியுமா? அந்த கோயில் தெரிஞ்சால் சொல்லு. என்கிட்ட காசு இருக்கும்போது நான் சொல்கிறேன். அங்கே கொண்டு போய் அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டு வந்துடு. சரியா? ஒரு 500 ரூபா தான் என்னால் முடியும், அதுக்கு மேலே முடியாது. ஏன்னா அந்த கோவிலில் ஒரு செங்கல் வாங்குற காசாச்சும் நம்மளோட காசு இருக்கணும். சரியா விக்கி? வீடு துடைக்காமல் இருந்ததே உனக்கு வேலை, வீடு துடைக்கும் தானே. ஆ சசி காலை வணக்கம். காலை வணக்கம். ஹே மென்டல் நைட்டி இருமை. அப்படியா? சரி. சசி கோவில் ஒரு சரி சரி. ஓகே, குட் மார்னிங் குட் மார்னிங்ப்பா. மாசி மாசான நாளான பொண்ணு மாம உனக்கு தானே. முருகன் கோவிலுக்கு போய் சாப்பிடு, பேசாம இரு. தெரியும் சசி. வரையா? எப்போ வர என்று சொல்லு சசி, நான் உன்னை கூட்டிட்டு போகிறேன். பாப்பாவுக்கு 10 டேஸ் லீவ் விட்டா சரி வந்துடுறேன். செல்ல குட்டிகளா வணக்கம் சசி. வணக்கம் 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 தங்க.